சிறையில் திருநங்கைக்கு காவலர் பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறிய சிறைத்துறை டிஐஜி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். திருட்டு வழக்கில் கைதாகி திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த திருநங்கை ஒருவரிடம் சிறை காவலர் மாரீஸ்வரன் என்பவர் பாலியல் ரீதியில் அத்துமீறி வந்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திருச்சி மத்திய சிறை கண்காணிப்பாளர் ஆண்டாள், சிறைத்துறை டிஐஜி ஜெயபாரதி ஆகியோரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது. இதையடுத்து திருச்சி நீதிமன்றத்தில் ஆஜராக வந்தபோது இலவச சட்டப்பணிகள் ஆணையத்தில் திருநங்கை புகார் அளித்தார். இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் சிறையில் திருநங்கைக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டது உறுதியானது. இதையடுத்து சிறைத்துறை டிஐஜி ஜெயபாரதி, சிறை கண்காணிப்பாளர் ஆண்டாள், சிறை காவலர் மாரீஸ்வரன் ஆகியோரை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி சிறைத்துறை கூடுதல் டிஜிபி மகேஸ்வர் தயாள் அதிரடியாக உத்தரவிட்டதோடு துறை ரீதியிலான விசாரணைக்கும் ஆணையிட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.